ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு பயனுள்ள தகவல் தான் பகிர போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பத்தாம் வகுப்பு அல்லது பன்னெண்டாம் வகுப்பு முடித்தெரிஞ்சு பதினே பதினெட்டு வயது நிரம்பியிருந்தால் மத்திய மாநில அரசு பணிகளை சேர என்னென்ன போட்டித் தேர்வுகள் எழுதலாம் அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதில் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் பற்றி பார்க்க போகிறோம். பத்தாம் வகுப்பு அல்லது பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் மத்திய மாநில அரசு வேலைவாய்ப்புல பெற என்னென்ன போட்டிகள் எழுதலாங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். மொதல் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு இணையதள முகவரி பாருங்கள், W W dot T N P S C dot G O V dot in. உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் விடும்போது இந்த இணையதள முகவரி டைப் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு என்னென்ன வேகன்சி கொடுப்பாங்களோ அதான் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து 10th லெவலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன வேகன்சிலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிராம நிர்வாக அலுவலர், அதாவது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, விஏஓ போஸ்டிங். அப்புறம் குரூப் ஃபோர் லெவலில் இளநிலை உதவியாளர் தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், இந்த போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் குரூப் எயிட் லெவலில் பார்த்தீங்கன்னா செயல் அலுவலர், டண்டலர், நில அளவையாளர், அதாவது ஃபீல்டு சர்வேயர்னு சொல்லுவாங்க, நில அளவையாளர், இந்த போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ப்ளஸ் டூ முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பியிருந்தால் அவங்க என்னென்ன எக்ஸாம்லாம் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, பஞ்ச் ஆப்ரேட்டர், அதாவது குரூப் ஃபோர் எயிட் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் நிலை போருக்கான எக்ஸாம் தான். H R and C E executive officer grade four, இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். அதே போல் ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுங்கிற எஸ்எஸ்சி எக்ஸாம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து 10th முடிச்சவங்க அப்ளை பண்ண முடியாது, 12th முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு ஒரு இணையதள முகவரி பார்த்துங்க, W W dot S S C online dot N I C dot இன்ங்கிற இணையதள முகவரி நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விடும்போது அதில் என்னென்ன டேட்டில் கொடுத்துருப்பாங்களோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணணும். இது வந்து ப்ளஸ் டூ முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பியவங்க வந்து என்னென்ன போஸ்டிங்கில் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, சிஹெச்எஸ்எல் எக்ஸாம் அப்படின்னு சொல்கிற combined higher secondary level exam தான் போட்டு கொடுத்துருக்காங்க. Lower division clerk, data entry operator, stenographer, இந்த போஸ்டிங்லாம் வந்து ப்ளஸ் டூ முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பி இருந்தால் அவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஆர்ஆர்பிங்கிற ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டு, அதுக்குரிய எக்ஸாம் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து W W dot Indian railways dot G O V dot in அப்படிங்கிற இணையதள முகவரியில் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனாக காட்டுவாங்க. இதுக்கு வந்து இதுக்கு வந்து எஸ்எஸ்சி லெவல் என்னென்ன வேகன்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காவலர் அதாவது கான்ஸ்டபிள், ட்ரெக்மேன், உதவியாளர் ஹெல்ப்பர், உதவி புள்ளியாளர் அசிஸ்டன்ட் பாயிண்ட்ஸ்மேன், துப்புரவாளர் கேங்ஸ்மேன், அலுவலக உதவியாளர், பல்நோக்கு பணியாளர் அப்படிங்கிற எட்டு வகையான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த போஸ்டிங் அப்ளை பண்ணிக்கலாம். அதுபோல் ப்ளஸ் டூ முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பி இருந்தால் அவங்களுக்குரிய போஸ்டிங் பார்த்தீங்கன்னா transport assistant, enquiry cum reservation clerk, இந்த மூணு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நாலாவது பார்க்கறதுக்கு முன்னால் நான் இப்போ போடுற இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டு அப்படியே விட்டுறா விட்டுறாதீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தங்களுக்கோ அல்லது தங்களை சார்ந்த மற்றவங்களுக்கோ நிச்சயம் ஒரு நாள் வந்து இது பயன்படும்.
நாலாவது வேக்கன்சி என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்தியன் ஆர்மி அப்படிங்கிற வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய இணையதள முகவரி பாருங்கள், W W W dot Indian army dot N I C dot in அப்படிங்கிற இணையதள முகவரி. இந்த நோட்டிஃபிகேஷன் விடும்போது இதுக்குரிய அப்ளிகேஷன் இந்த இணையதளத்தில் போய் தான் நம்ம அப்ளை பண்ணணும். இதுக்குரிய 10th லெவலான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா, படை வீரர், பொதுப்பணி சோல்ஜர்ஸ், அப்புறம் ஜெனரல் டியூட்டி, பல்நோக்கு பணியாளர், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், படை வீரர் தொழிற்பிரிவு, சோல்ஜர் டிரான்ஸ்மேன் அப்படிங்கிற போஸ்டிங். இதில் வந்து 10th லெவலான போஸ்டிங். அதே டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் ஜெனரல் டியூட்டி, அப்புறம் மகிழியா கான்ஸ்டபிள், ஜூனியர் கமிஷனட் ஆஃபீஸர், அதாவது கேட்டரிங் அப்படிங்கிற அந்த போஸ்டிங். டுவெல்த்து முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பியவங்க இந்த போஸ்டிங்கில் அப்ளை பண்ணலாம். அதுக்கடுத்து ஐந்தாவது பார்த்தீங்கன்னா இந்தியன் நேவி. இதில் வந்து அதுக்கு இந்திய முகவரி பார்த்துக்கோங்க, W W W dot Indian navy dot N I C dot இன்கிற இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய நோட்டிஃபிகேஷன் வரும்போது அந்த இணையதள முகவரியில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணால் அதுக்குரிய என்னென்ன வேக்கன்சி அப்ளை பண்ணுவோம் அதை அப்ளை பண்ணலாம். 10th முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பியவங்க வந்து M R cook, M R sports musicians, non matric recruit அப்படிங்கிற இந்த போஸ்டிங்லாம் வந்து 10th முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுவே டுவெல்த் முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா cadet entry, technical sailor, artificer apprentice இந்த போஸ்டிங்கில் வந்து டுவெல்த்து முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பியவங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கும் இந்தியன் கோஸ்ட் கார்டு இந்த ரெண்டு போஸ்டிங்கும் வந்து 10th 10th level எந்த வேகன்சியும் கிடையாது, டுவெல்த்துக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு இணையதள முகவரி. இந்த ரெண்டு ஜாப்பும் 10th முடிச்சவங்க அப்ளை பண்ண முடியாது, ஒன்லி டுவெல்த்து முடிச்சவங்க தான் அப்ளை பண்ண முடியும். இந்த இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்குரிய இணையதள முகவரி பாருங்கள், W W dot Indian air force dot N I C dot இன்ங்கிற இணையதள முகவரியை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும்போது நம்ம இந்த இணையதள முகவரியில் கான்டாக்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து டுவெல்த்து முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பியிருக்கவங்க வந்து லோயர் டிவிஷன் கிளர்க்குங்கிற இந்த போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதுபோல் ஏழாவது பார்த்தீங்கன்னா இந்தியன் கோஸ்ட் கார்டு, அதாவது W W dot join India coast dot guard dot G O V dot இன்கிற இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய டுவெல்த்தில் என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, டுவெல்த்து முடிச்சவங்க என்னென்ன போஸ்டிங் அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நாவிக்ஸ், என்ட்ரிக், ஏர்மேன் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்லாம் வந்து டுவெல்த்து முடிச்சு பதினெட்டு வயது நிரம்பிய நிரம்பியவர்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து எட்டாவதாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு uniform services recruitment recruitment board, அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பிங்கிற இந்த போஸ்டிங் வந்து அதுக்கு இணையதள முகவரி பார்த்துக்கோங்க, W W W dot T N U S R B dot G O V dot இன்ங்கிற இணையதள முகவரியில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா 10th லெவலான போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. இது 10th லெவலான போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. டுவெல்த்து முடிச்சவங்களுக்கு இதில் வேகன்சி கொடுக்கல. ஆனால் எஸ்சி போஸ்டிங் மட்டும் டிகிரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுவாங்க. இதுக்கு வந்து காவலர், தீயணைப்பாளர் ரெண்டு போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. அது போலீஸ் கான்ஸ்டபிளும் ஃபயர்மேன் இந்த ரெண்டு போஸ்டிங் மட்டும் 10th முடிச்சவங்க அப்ளை பண்ணுற அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து next Central Reserve Police Force, அதாவது சிஆர்பிஎஃப் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்குரிய இணையதள முகவரி பார்த்துக்கோங்க, W W W dot C R P F dot N I C dot in. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் வந்து நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. அப்போ பார்த்துட்டு இந்த போஸ்டிங் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து டுவெல்த்துக்கு இதில் வேகன்சி எதுவும் கொடுக்கல, 10th லெவலான வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. காவலர் கான்ஸ்டபிளுங்கிற போஸ்டிங் மட்டும்தான் இந்த இதில் வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்து Indian postal department post office வேலை தான் சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய இணையதள முகவரி பார்த்துக்கோங்க, W W W dot India post dot G O V dot in. அப்புறம் இணையதள நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா எஸ்எல்சி முடித்தவங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணாலும் டென்த்தில் கை லெவல் மார்க், அதாவது நானூற்றி தொண்ணூறு மேலே எடுத்தாலும் இந்த போஸ்டிங்லாம் கிடைக்கும். எஸ்எல்சியில் பார்த்தீங்கன்னா தபால்காரர், போஸ்ட்மேன், அதாவது mail guard, multi tasking staff, இந்த போஸ்டிங்லாம் வந்து எஸ்எல்சியில் முடித்து பதினெட்டு வயது நிரம்பிய ஆள்கள் வந்து இது அப்ளை பண்ணலாம். அப்புறம் ஹையர் செகண்டரி லெவல் என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா போஸ்டல் அசிஸ்டன்ட், சார்ட்டிங் அசிஸ்டன்ட், இது ரெண்டுமே வந்து எக்ஸாம் கிடையாது. அப்ளை பண்ணி நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்து next L I C dot of India, W W dot L I C dot in அப்படிங்கிற முறை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு வந்து எஸ்எஸ்சி லெவல் வேகன்சி எதுவும் கிடையாது. டுவெல்த்து முடித்தவங்களுக்கு மட்டும் இன்சூரன்ஸ் ஏஜென்சிங்கிற ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. சில வேலைகளுக்கு வந்து tenth முடிச்சிருந்தா போதும். மற்ற வேலைகளுக்கு வந்து எக்ஸாம் வச்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸ் வேலையில் மட்டும். அதுக்கடுத்து மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை மேற்கண்ட பயண ப பணியளிக்கும் விவரங்களை இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். மேலும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான விளம்பரமானது தினசரி ஆங்கிலம் அல்லது தமிழ் நாளிதழ்களில், அது நியூஸ் பேப்பரில் வரும். வேலைவாய்ப்பு பத்திரிகை, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் நியூஸுங்கிற நியூஸ் பேப்பரில் வரும். மேலும் வேலைவாய்ப்புத்துறை இணையதள முகவரி W W W dot T N வேலைவாய்ப்பு டாட் ஜிஓவி டாட் இங்கிற அட்வர்டைஸ்மெண்ட் வேக்கன்சிங்கிற தலைப்பிலையும் வேக்கன்சி போடுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எதை நீங்கள் வேலைவாய்ப்பு செய்தி பார்க்கும்போது இந்த மாதிரி நீ வேலைவாய்ப்பு தொடர்பான தகவல் வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த இணையதள முகவரி மூலம் அப்ளை பண்ணலாம். டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும் என்னென்ன வேக்கன்சி இருக்குன்னு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். Tenth முடிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது பதினெட்டு வயது நிரம்பியவங்க வந்து இந்த மாதிரி வேக்கன்சிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உங்களுக்கு யூஸ் ஆகிறதாலும் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். அதான் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.